சரியா கடலோட ஆழம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க கடல் கரையில இருந்து நடந்து போறதா ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. சரியா பத்து மீட்டர் ஆழத்துக்கு போகும்போது கடலோட அழுத்தத்தை உங்களால உணர முடியும். அப்படியே இருநூத்தி பதினாலு மீட்டர் ஆழத்துக்கு போனீங்கன்னா அங்க ஹியூமன் டைவர்ஸால எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டுமே இல்லாம ஸ்விம் பண்ண முடியும்னு ரெக்கார்டு இருக்கு. சரியா எண்ணூத்தி இருபத்தி எட்டு மீட்டர்ல உலகத்தோட டாலஸ்டான பில்டிங்கான புர்ஜ் கலிபாவையே உள்ள தூக்கி போட முடியும். ஆயிரம் மீட்டர் ஆழத்துல எந்த ஒரு சூரிய வெளிச்சமுமே இருக்காது. அப்படியே ஆயிரத்தி இருநூத்தி இருபது மீட்டருக்கு போனோம்னா மிலிட்டரி சப்மரீன் சுத்திக்கிட்டு இருக்கும். அப்படியே தொடர்ந்து மூவாயிரம் மீட்டர் ஆழத்துக்கு போனோம்னா இங்கதான் வேர்ல்டு ஃபேமஸான டைட்டானிக் கப்பல் மூழ்கி இருக்கு. அப்படியே தொடர்ந்து போனோம்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மீட்டர், அதாவது ஆறு புள்ளி எட்டு மைல் தூரம் ஆழத்துல தான் சேலஞ்சர் டீப்னு சொல்லப்படுற மரியானா ட்ரெஞ்ச் இருக்கு. இதுக்குள்ள எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரம் உள்ள மவுண்ட் எவரெஸ்ட தூக்கி உள்ள தூக்கி போட்டாலும் மீதி ரெண்டாயிரம் மீட்டர் இருக்கும். இதுவரைக்கும் மனிதன் கண்டுபிடிச்ச ரொம்பவே ஆழமான பகுதி பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற இந்த மரியானா ட்ரெஞ்ச் தான்.
மரியானா ட்ரென்ச்சுக்குள்ள இது வரைக்கும் வெறும் மூணு பேர் மட்டும்தான் போயிருக்காங்க. இது எந்த அளவுக்கு கம்மின்னு கேட்டீங்கன்னா, நிலவுக்கே மனிதர்கள் வந்து பனிரெண்டு பேர் போயிருக்காங்க. நிலவு
ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஜாக்வாஸ் பிக்கட் அண்ட் டான் வால்ஸ்திர ரெண்டு பேரும் தான் உள்ள போயிருக்காங்க. ரீசெண்டா அவதார் மூவி டைரக்டரான ஜேம்ஸ் கேமரூன் இங்கே போயிருக்காரு.
ட்ரென்ச்சுக்குள்ள யாருமே போலனா எந்த உயிரினங்களும் இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிரினங்கள் எக்கச்சக்கமா இந்த மரியானா ட்ரென்ச்சுக்குள்ள இருக்கு. ஆனா அந்த உயிரினங்கள் எப்படிப்பட்டது, எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல.